بسم الله الرحمن الرحيم.
தழுவி பின் இஸ்லாமிய மார்க்கமே இறுதியான மார்க்கம் என்று உறுதியாக நம்பிக்கை கொண்டு சஃபியா என்ற கோமதி உங்களிடம் பேச வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். என் பெயர் சஃபியா, என்னுடைய பழைய பெயர் கோமதி. நாங்கள் ராமநாதபுரம். அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி எங்கள் குடும்பம். நாங்கள் வந்து Hindu சாமி வழிபடக்கூடியவங்க. சின்ன வயசுலேருந்தே எங்கள் குடும்பம் எல்லாருமே Hindu வழிபாடக்கூடியவங்க தான். அப்படி தான் நாங்கள் Hindu வழிபாட்டில் அதிகமாக ஆர்வம் கொண்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் Hindu சாமி வழிபடுறதா இருந்தால். எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த வீட்லேயும் Hindu வழிபாடு தான். ஒவ்வொரு மாதமும் எந்தெந்த கோயிலில் எங்கே திருவிழா நடந்தாலும் சரி, எங்கள் அப்பா அம்மா கூட நானும் சேர்ந்து போயிடுவேன். அங்கே போயிட்டு சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா கூடவே ஒவ்வொரு கோயிலாக போனதுனால எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த வீட்லேயும் இருந்தும் சரி, அங்கே Hindu வழிபாடுறதுனால அதிகமாக எனக்கு ஆர்வம் வந்துச்சு. அப்போ தான் மாதம் மாதம் ஆனால் போதும், எந்த ஊரில் திருவிழா நடந்தாலும் சரி அங்கே போய் பூ இறங்குறது, தீச்சட்டி எடுக்கிறது, இந்த மாதிரிக்கு மாதம் மாதம் எங்கே எல்லா திருவிழாவும் போயிடுவேன். வார வாரம் ஆனால் போதும், வெள்ளி செவ்வாய் என்ன ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு பூஜை பண்ணுறது, விளக்கு போடுறது, அதில் எனக்கு ரொம்ப ஆர்வமாக அதிகமாகிடுச்சு. இப்படி தான் நான் சின்ன வயசுலேருந்தே இது நாள் வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு காலில் வந்து ஒரு கட்டி ஏற்பட்டுருச்சு. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஆஸ்பத்திரியில் போய் இருந்தப்போ 2 வருஷம் நான் நடக்க முடியாமல் ஆயிட்டேன். அப்போ நடக்க முடியாமல் இருக்கும்போது பக்கத்தில் வந்து ஆஸ்பத்திரி பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் வந்து அடிக்கடி ஜெபம் பண்ணுறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. எங்கள் அம்மா 2 வருஷமாக நடக்காமல் இருக்கிறாளே அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தலாக போய் கூட்டிகிட்டு வந்து ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. அவங்களும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டா போதும், வார வாரம் வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்க, ஆனால் நான் நடக்கணுங்கிறக்காக.
அப்படி தான் கொஞ்ச நாளாக 2 வருஷமாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நடந்த பின்னாடி ஒவ்வொரு வாரமாக நான் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணவும், அவங்களுக்கு சர்ச்சில் நான் நடந்ததுக்காக சாட்சி சொல்லவும், இந்த மாதிரிக்கு என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஒரு வருஷமாக நான் வந்து வார வாரம் சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு 6 மாதமாக நான் வேலைக்கு போகணும்னு ஆரம்பித்து ஒரு முதியோர் இல்லத்தில் போய் வேலைக்கு சேர்ந்தேன். அங்கே தான் வயசானவங்களும் ரொம்ப அதிகமாகவே இருந்தாங்க. அது வந்து ஒரு islam முதியோர் இல்லம். அவங்க வயசானவங்களுக்கு என்னுடைய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலைல சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், சாயந்தரம் டீ வாங்கி கொடுக்கணும். இதான் என்னுடைய வேலை. சாப்பிடாதவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும். அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது தான் சாயந்தரம் டயத்தில் ஞாயிற்றுக்கிழமை நானும் பயான் பேசுறதுக்காக ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அப்போ எனக்கு போய் அந்த பயானை கேட்கணுன்னு ரொம்ப ஆசை. அப்போ நான் போகும்போது கேட்டேன், நான் அந்த மாதிரி அங்கே போகிறேன் அப்படின்றப்போ என்னை விடலை அங்கே இருந்தவங்க. உனக்கு இதில் பற்றி என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது, நீ போக வேணாம், இங்கே தானே இருங்க, கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் நேரம் தான், அந்த நேரத்தில் பேசாமல் படுத்து தூங்கு, எதுக்காக நீ போய் அங்கே போய் கேட்க போகிற அப்படின்ட்டாங்க. நானும் போய் படுத்து கிடந்தேன். ஆனால் எனக்கு தூக்கமே வரவே இல்லைங்க. என்னது அங்கே தான் பேசுகிறாங்கன்னு போய் பார்க்கலாமே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சிட்டே இருப்பேன். அப்புறமா எந்திரிச்சு போயிட்டேன். நானும் போனால் அங்கே போனால் மறுமையை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பயமுத்துற மாதிரிக்கே அந்த இது சம்பவம். அந்த பயான் கேட்க கேட்க எனக்கு அழுகையே வந்துருச்சு. அந்த மறுமையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம வந்து என்ன மதம் என்ன ஜாதி வேணாலும் இருந்துட்டு போகலாங்க, ஆனால் நம்ம இறக்கும் போது வந்து ஒரு முஸ்லீமாக தான் இறக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இறை நிராகரிப்பாளராக இருந்தால், நம்ம மாற்று மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால், நம்ம வந்து அல்லாஹ் வந்து மறுமையில் வந்து செருப்பால் ஆன நெருப்பு அதை நட போட்டு நடக்க வைப்பானா அப்படி சொல்லும் போது எனக்கு கேட்க ரொம்ப பயமாக இருந்துச்சு, அழுகையே வந்துருச்சு. அப்புறமா அந்த பயான் முடிச்சுட்டு போயிட்டாங்க. நான் அதே மாதிரிக்கு வாங்கிட்டு மறுமையை பற்றி புக்கு இந்த மாதிரிக்கு அதிகமாக நெட்டில் தேடி பயான்லாம் கேட்க ஆரம்பித்தேன். கேட்க கேட்க எனக்கு அதிகமாக ஆர்வமாயிருச்சு. அப்புறமா நான் மட்டும் அந்த முதியோர் இல்லத்தில் நான் மட்டும் வேற்று மதமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அங்கே உள்ளவங்க வந்து முத முதல்ல ரஹ்மத் நிசா அப்படின்னு பேர் வச்சு எனக்கு முக்காடு போட்டு விட்டாங்க. அப்போ நான் 10 நாள் கழிச்சு இதை மறுபடிக்கும் நான் அந்த அவங்க சொன்ன பயான் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இதை படிக்கணும் படிக்கணும் ரொம்ப ஆர்வப்பட்டு நாங்களும் சென்னையில் உள்ள ஒவ்வொரு இடமா கேட்டேன். நான் மாதிரிக்கு நான் வந்து மார்க்க கல்வியை கற்றுக்கிறணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டேன். ஆனால் எனக்கு போன இடத்துல பூரா எனக்கு சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்கவே இல்லை. அதோட நான் வந்து 10 நாள் தான் அங்கே வேலை பார்த்தேன். அதோட நான் போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ அவங்கள விட்டுட்டு வர எனக்கு மனசே வரல. நான் படிக்கிறதுக்காக இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கிறணும், இந்த மறுமையில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறணும் எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் நான் அதை விட்டு வெளியில் வந்தேன். அப்போ வரும்போது தான் அவங்க எனக்கு வர்றதுக்கு பிரியம் இல்லாமல் அழுதுகிட்டே இருந்தேன். அவங்க வயசானவங்களும் ரொம்ப அழுதாங்க. அப்போ அதில் ஒரு தாதிமா சொன்னாங்க, நீ இதை விட்டு போறீன்னா அல்லாஹ் உனக்கு வந்து இதை விட மிக சிறப்பான ஒரு இடத்த அமைச்சு கொடுப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அதோட நான் வந்துட்டேன். வந்த பின்னாடி தான் லாஸ்ட்டாக எங்கள் பொறுப்பாளி எனக்கு கிடைச்சாரு. எங்கள் பொறுப்பாளி நான் போய் கேட்ட உடனே எனக்கு வந்து களிமா சொல்லி பேர் வச்சு இங்கே அனுப்பிச்சிட்டாங்க.
இங்கே வரும்போது கூட வந்து நான் முதல்ல அட்டன் பண்ண பாடம் என்னென்னா அதுவும் மறுமை தாங்க. அப்போ வந்து நான் முத முதல்ல கேட்ட பாடமும் மறுமை. நான் இங்கே வந்து முத முதல்ல கிளாஸ் அட்டன் பண்ணது அதுவும் மறுமை பற்றியே இருந்துச்சு. அப்போ வந்து islam ஏதோ நம்மளுக்கு சொல்ல வருது, இந்த மறுமையில் ஏதோ இருக்குது, இதை விட நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் பாடம் எடுக்கும் போது எனக்கு அதிகமாக ஆர்வம் வந்துச்சு, இதை விட நல்லா சிறப்பாக கற்றுக்கணும் கற்றுக்கணும் ரொம்ப ஆசை. வந்த உடனே எல்லாம் கற்றுக்க தோணுச்சு, எல்லாம் படிக்கிற மொழியாக இருந்துச்சு. ஆனால் இந்த quran ஐ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல, இது என்ன ஒரு எழுத்து, ஆனாவனா பார்த்துருக்கோம், 1 2 படிச்சிருக்கோம், ஆனால் இது என்ன எழுத்துனே ஒன்றுமே புரியலைங்க. இந்த quran படிக்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதோட வந்து ஒரு 10-20 நாள் வரைக்கும் நான் quran தொடவே இல்லை. ஆனால் மொத மொத எனக்கு ஒரு அக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க, இந்த quran இப்படி தான் ஓதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு 10 நாள் பார்த்தேன், அதுக்கு மேலே எனக்கு படிக்கவே தோணலை, ஓதவும் தோணலை. அந்த quran ஐ மூளையை கட்டி ஓரமாக ஒதுக்கி வச்சிட்டேன். அப்புறம் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு அல்லாட்ட துவா கேட்டால் கண்டிப்பாக இது வந்து கபலாய் கொடுப்பான், உன்னாலையும் படிக்க முடியும் அப்படின்னு. நானும் காலையில் காலையில் எந்திரிச்சு தகச்சி தொழும்போதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பேன், அழுது அழுது துவா கேட்பேன். எனக்கு இந்த quran வந்து ஒரு இஸ்லாமியா சேர்றதுக்கு முதல் காரணம் தொழுகையும் quran ஓதணும்னு கற்றுக்கணும். நம்ம வந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போகுதே, இந்த quran எப்படி நம்ம ஓதி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நைட்டும் பகலும் அல்லாட்ட துவா கேட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து quran ஐ கல்வியை பறக்கத் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் பார்த்துக்கங்க, இந்த 4 மாதத்துக்குள்ள நான் அந்த quran ஐ ஓதி சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். எனக்கு கற்றுக் கொடுத்த அக்கா கூட quran ஓதி முடிக்கல, ஆனால் அவங்கள விட நான் சிறப்பாக கற்றுக்கு இந்த quran ஐ ஓதி முடிச்சுட்டு பெரிய quran எடுத்து ஓத ஆரம்பிச்சிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ சிறப்புன்னு பார்த்துக்கிங்களா. அல்லாட்டா கண்டிப்பாக நம்ம துவா கேட்டால் கபுலாக்கி கொடுப்பாங்க. இதில் வந்து நானே ஒரு அத்தாட்சியாக இருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஓதி கொடுக்குற ஒவ்வொரு பாடமும் நீ நடத்துக்கிற ஒவ்வொரு பாடத்தையும் பற்றி நான் படிச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை, ரொம்ப ஆர்வம் அதிகமாகி நான் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டேன், quran உம் ஓத கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து நான் ஒவ்வொரு நாளும் அந்த தாதிமா சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த முதியோர் இல்லத்தில் உனக்கு வந்து இதை விட சிறப்பான இடத்த அல்லாஹ் உனக்கு மேன்மையாக்கி வைப்பான் அப்படின்னு. அப்போது தான் நான் நினச்சி பார்த்தேன், ஓ அந்த சிறப்பான இடம் அல்லாஹ் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்படி ஒரு இடத்த கொடுத்துருக்கானே, அதனால தான் நம்ம அந்த இடத்த விட்டு நீங்கள் வர்றதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேங்க. அப்புறம் நான் இங்கே வந்து நான் மறுமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட பாடம் என்னென்னா, மறுமையில் வந்து நம்ம மட்டும் இஸ்லாமாக வந்து சேர்ந்தா பத்தாது, நம்ம குழந்தைங்க, நம்ம அப்பா அம்மா, நம்ம சொந்த பந்தம் அனைவரும் islam வந்து சேரணும். இல்லைன்னா அவங்களும் நம்மளை வந்து நம்ம சொர்க்கவாசிங்களாக இருப்போம், அவங்க வந்து நரகத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க, ஏன் நீ வந்து இஸ்லாமத்தை எங்களுக்கும் எடுத்து வைக்கலை, எதுக்கு எங்ககிட்டயும் சொல்லலை அப்படின்ற மாதிரிக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ நம்மவே இப்போவே சொல்லணும், அவங்க அப்பையில நம்ம கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரிக்கு ஒரு மறுமையில் வந்து இங்கே கேட்ட படமும் அந்த மறுமையை பற்றி தான். ரொம்ப பயமுத்துற மாதிரி இருக்கும். அந்த மறுமையை நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குங்க. மறுமையை நினச்சி எடுக்கிற பாடம் ஒவ்வொன்றும் கேட்கணும் கேட்கணும் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் சொல்லியிருக்காங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு வரவழைச்சு, யார் உங்களால் ஒருவர் நேர்வழி அடைகிறாங்களோ உங்களுக்காக ஒரு சிகப்பு ஒட்டகம் கிடைக்கிற நன்மை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கும் ஒரு நேர்வழி கிடைக்கணும். நம்ம மட்டும் islam வந்தால் சேர்ந்தா பத்தாது. நம்ம குழந்தைங்க, அப்பா அம்மா தம்பி சொந்த பந்தம் அனைவரும் இஸ்லாத்துக்கு சேரணும். உங்களுக்காக நான் துவா கேட்குறேன். எனக்காக என் குழந்தைங்க, எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் ஒன்று சேரணும். எனக்காக நீங்கள் துவா பண்ணிக்கோங்க. ஆஹிதாஹன் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.